ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. நம்ம தன்னார்வலர்கள் கவனத்திற்கு, முதல்ல நான் தன்னார்வலர்களை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். அதாவது தன்னார்வலர்கள் யார் யாரெல்லாம் வந்து குரூப் 2, குரூப் 2ஏக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க, யாரெல்லாம் அதுக்கு சின்சியராக படிக்கிறீங்க அப்படிங்கிறத முதல்ல கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் எந்தெந்த தன்னார்வலர்கள் சென்னை மாவட்டத்தில் இருக்கீங்களோ அவங்களுக்கான முக்கியமான ஒரு அறிவிப்பாக நான் இந்த விஷயத்தை வந்து சொல்கிறேன். நம்ம டிஎன்பிஎஸ்சி குரூப் 2, குரூப் 2ஏக்கு நாளையிலேருந்து சென்னை மாவட்டத்தை சேர்ந்த தகுதி வாய்ந்த தேர்வர்களுக்கு இந்த பயிற்சி வந்து கிண்டியில் நடக்க போகுது. போன ஜூன் 20ஆம் தேதி 1820 காலி பணியிடங்களுக்காக குரூப் 2ஏவும், 507 காலி பணியிடங்களுக்காக குரூப் 2வும் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கும். ஸோ இதில் வந்து ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். இதுதான் வந்து குறைந்தபட்ச கல்வி தகுதி. எல்லாமே அப்ளை எல்லாம் பண்ணி முடிச்சிருப்பீங்க நேரத்துக்கு. இதுக்கான பயிற்சி வகுப்பு வந்து சென்னை கிண்டியில் இருக்கிற மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையத்தில் நடக்க போகுது. திங்கள் முதல் வெள்ளி வரை கிளாஸ் இருக்கும். இந்த பயிற்சியில் சேர்கிறதுக்கு விருப்பம் இருக்கவங்க தேர்வுக்கு விண்ணப்பம் செய்ததுக்கான அந்த விண்ணப்ப நகல், ஆதார் அட்டையுடைய ஜெராக்ஸு, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இதெல்லாம் எடுத்துக்கிட்டு சென்னை கிண்டியில் இருக்கிற மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையத்தை நேரடியாக போயிட்டு நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து உங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு கிளாஸுக்கு வந்து வர சொல்லுவாங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னு அப்படின்னா அவங்களுக்கு வந்து மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க, decgc.chennai24@gmail.com. இதில் வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஸோ சென்னை மாவட்டத்தில் உள்ள தகுதி வாய்ந்த தேர்வர்களுக்கு தான் இந்த பயிற்சி வகுப்பில் படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஸோ உங்களால் போயிட்டு கிளாஸில் படிக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் போயிட்டு படிங்க. ஏன்னா நம்ம கிளாஸ் போகிறதே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான டைம் ஒதுக்கி போனோம் அப்படின்னா நமக்கே வந்து இன்னும் நிறைய படிக்கணும், நிறைய பேர் வந்து படிச்சிட்ருக்காங்க, நம்ம இன்னும் நிறைய படிக்கணும், நிறைய எக்ஸாம் எழுதி பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணெல்லாம் வரும். ஸோ அதனால் அந்த ஒரு பாசிட்டிவ் வைப்காக நம்ம வந்து கிளாஸுக்கு போகலாம். ஸோ கிளாஸுக்கு போகிற ஐடியா உங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தன்னார்வலர்கள் அப்ளை பண்ணி கிளாஸில் போயிட்டு ஜாயின் பண்ணுங்கள். குரூப் 2, குரூப் 2ஏல பாஸ் ஆகிறதுக்கு வாழ்த்துக்கள்.